Tamil வணக்கம். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய கதை முடிவடைய போகின்றதா? டொனால்ட் ட்ரம்ப் தானே உலக தலைவராகி தனக்கு கீழே ஐம்பது நாடுகள் வரை ஒன்றாக திரட்டி உலக அமைதிக்கான ஒரு புதிய குழுவை அமைத்திருக்கின்றார். இதுவரை முப்பத்தி ஐந்து நாடுகள் சேர்வதற்கு இணக்கம் தெரிவித்திருப்பதாகவும் இருபத்தி ஒரு நாடுகள் உறுதியாக இருப்பதாகவும் புதிய நாடுகளினுடைய பட்டியலை வெளியிட்டிருக்கின்றார். இதன் மூலமாக ஐக்கிய நாடுகள் சபைக்கு மாற்றீடாக ஒரு ஸ்தாபனத்தை கொண்டு வருகின்றார். காசாவினுடைய அமைதியை உருவாக்குவதற்கு உலக நாடுகளை கொண்ட ஒரு குழுவை அமைக்க வேண்டும் என்று மிகவும் தந்திரமான முறையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் அனுமதி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் அந்த அனுமதிக்கு பின்னதாக ஐக்கிய நாடுகள் சபையை கழற்றி விட்டு அதற்கு இன்னொரு புறமாக புதியதொரு சபையை உருவாக்கி இருக்கின்றார். இந்த சபையின் அங்கத்துவ நாடுகளினுடைய பட்டியல் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இந்த சபை எதை செய்ய போகின்றது? முதல் மூன்று வருடங்களும் பணம் இல்லாமல் போகலாம். அதன் பின்னர் அங்கத்துவ கட்டணம் ஒரு நாட்டிற்கு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இதனுடைய தலைவர் ஏக போக தலைவராக டொனால்ட் ட்ரம்ப் இருப்பார். வீட்டோ அதிகாரம் யாருக்கும் கிடையாது, ஆனால் ஒரே ஒருவருக்கு இருக்கும், அதுதான் டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற அளவில் உலகத்திற்கு தலைமை தாங்குகின்ற வேர்ல்ட் நம்பர் ஒன் அமெரிக்கா என்கின்ற நிலைக்கு அமெரிக்காவை கொண்டு வருவதற்காக இதை அவர் ஸ்தாபித்திருக்கின்றார். இது பலத்த விமர்சனங்களை சந்தித்திருக்கின்ற பொழுதிலும் உலகத்திற்கு ஒரு புதிய சவால் என்று கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய காசா அமைதிக்கான தீர்வு திட்ட சபையானது இப்பொழுது காசாவை தாண்டி உலகம் முழுவதுக்குமான அமைதி நோக்கி பரவலாக்கம் அடைகின்றது. போர்டு ஆஃப் பீஸ் என்பது இதனுடைய பெயர். இருபத்தி ஒரு நாடுகளினுடைய பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. Indonesia, Hungary, Argentina, Paraguay, Qatar, Pakistan, Kosovo, Armenia, Turkey, Azerbaijan, Morocco, Saudi, Bulgaria ஆகிய நாடுகளினுடைய பெயர்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இந்தியா, சீனா, பாகிஸ்தான் உட்பட பெரிய நாடுகள் ஐம்பது இதற்குள் வரவேற்கப்பட்டிருக்கின்றன. பல நாடுகள் யோசிக்கின்றன. பிரிட்டனினுடைய பெயர் பிரிட்டனினுடைய கையெழுத்து இல்லாமலே இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. சீனா வர முடியாது என்று மறுத்திருக்கின்றது. பிரான்ஸ் வர முடியாது என்று மறுத்திருக்கின்றது. ஐரோப்பாவில் பல நாடுகள் வர முடியாது என்று மறுத்திருக்கின்றது. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இப்படிப்பட்ட ஒரு சபையானது காசாவிற்கு என்று அமைக்க புறப்பட்டு அதனுடைய எல்லை கடந்து அது எங்கு செல்லுகின்றது என்று தெரியாத அளவிற்கு அதனுடைய அதிகாரம் அளவு கடந்த ஒன்றாக மாறப்போகின்றது.
ஆகவே பிரான்ஸ் இதில் இடம்பெறாது என்று கூறியிருக்கின்றார். ஆத்திரமடைந்த டொனால்ட் ட்ரம்ப், பிரான்சிய அதிபர் செல்வாக்கில்லாதவர், அவருக்கு அந்த நாட்டில் எந்த மதிப்பும் கிடையாது, சில மாதங்களில் அவர் பதவியில் இருந்து விலகி விடுவார், ஆகவே அவரை பற்றி கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தன்னை எதிர்த்தவரை நிராகரி அவருடைய நாட்டினுடைய வைனுக்கு இருநூறு வீதம் வரி என்றும் அவர் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கோரிக்கையை ஏற்க மறுப்பவர்களுக்கு இருநூறு வீத வரி காத்திருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. உலக சமாதானத்தை ஏற்று தலைமை தாங்க டொனால்ட் ட்ரம்ப் களம் இறங்கி இருக்கின்றார். இந்த சபையில் ஐரோப்பாவினுடைய கடைசி சர்வாதிகாரி என்று கூறப்படுகின்ற பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ மற்றும் சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் ஆகியோருக்கும் அழைப்பு விடப்பட்டிருக்கின்றது. கூடவே சர்வதேச போர்க்குற்றவாளியாக காணப்படுகின்ற இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கும் இந்த அழைப்பு விடப்பட்டிருக்கின்றது. இது ஐக்கிய நாடுகள் சபைக்கு மாற்றீடாக அமையுமா என்ற கேள்விக்கு அமையலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஏனென்றால் ஐக்கிய நாடுகள் சபையும் அதற்கு உள்ளே இருக்கின்ற சபைகளும் எந்த ஒரு காரியத்தையும் இதுவரை காலமும் உருப்படியாக செய்ததாக சரித்திரம் இல்லை, இப்படியே தொடர முடியாது, எனவே புதியதோர் அமைப்பு வருகின்றது என்ற பொருள்பட வெள்ளை மாளிகையில் நிருபர்களிடையே அவர் பேசியிருக்கின்றார். இந்த நாடுகள் அனைத்தும் ஒரு பில்லியன் டாலர்களை கட்டுப்பணமாக கட்டி சேர வேண்டும் என்பது மிகப்பெரிய தொகையாக இருப்பதனால் பல நாடுகளினால் இந்த தொகை இயலாத தொகையாகவே இருக்கும். ஐரோப்பிய நாடுகளில் பல நாடுகள் இதில் இணையவில்லை. இது காசாவிற்கு ஆனது என்று சொல்லப்பட்டாலும் காசா என்கின்ற பெயரை இந்த திட்டத்தில் எங்குமே காண முடியவில்லை. ஆனால் மோதலினால் பாதிக்கப்பட்ட பகுதிகள், அச்சுறுத்தலுக்கு உள்ளான பகுதிகளில் அங்குள்ள மக்களுக்கு நிலைத்த சுதந்திர தன்மையை ஏற்படுத்துவதற்கு இந்த அமைப்பு பாடுபடும் என்றும் அதில் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த சபை சட்டபூர்வமான ஆட்சியை இழந்த இனங்களுக்கு அந்த சட்டபூர்வமான ஆட்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு கீழே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பணிகள் போல இங்கும் பணி சபைகள் நியமிக்கப்படும். அவர்கள் தங்களுடைய பணிகளை சுதந்திரமாக செய்யும் சட்டபூர்வமான அதிகாரம் கொண்டவர்கள் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த கூட்டத்தினுடைய தலைவராக டொனால்ட் ட்ரம்ப் இருப்பார். தலைவரை மாற்ற முடியாது, அவர் நிரந்தர தலைவராக இருப்பார். சபை ஏகமனதாக தலைவரை மாற்ற வேண்டும் என்றால் மட்டும் அவரை மாற்ற முடியும். ஆனால் சபையை அவரே நியமிக்கின்ற காரணத்தினால் அவருக்கு எதிரானவர்கள் என்று அங்கு யாரும் இருக்க முடியாது. ஏற்கனவே ஏழு பேர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் அவருடைய மருமகன் ஜெரார்ட் குஷ்னர் மற்றும் அவருடைய நண்பர் ஸ்டீவ் விட்கோவ், அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ உட்பட ஏழு பேர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஸ்தாபனத்திற்கு உள்ளே முரண்பாடுகள் ஏற்பட்டால் இறுதி முடிவை அதிபரே எடுப்பார் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது குறித்து சர்வதேச விவகார நிபுணர் இசபெல் பிராம்சன் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் உலக தலைவராக தன்னைத்தானே நியமனம் செய்கின்ற ஒரு நிகழ்வாக இது இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவிக்காலம் வரும் மூன்றாண்டுகளில் முடிந்துவிடும். அதற்கு பின்னரும் பதவியில் தொடர்வதற்கு ஏற்றவாறு இந்த ஸ்தாபனத்தை உருவாக்கி இதை பலம் வர செய்வது அவருடைய நோக்கமாக இருக்கின்றது. தலைவர் பதவியினுடைய முடிவு காலம் என்ன? அதில் காலக்கெடு எதுவும் கிடையாது. இது எந்தெந்த பகுதிகளில் செயற்படும் அதற்கும் விளக்கம் இல்லாமல் இருக்கின்றது. ஏழு பேரை கொண்ட இந்த நிர்வாக குழுவானது காசாவில் மட்டுமல்ல பல பகுதிகளுக்கு செயற்பட போகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினால் செயற்பட முடியாமல் இருக்கின்றது. அங்கு வீட்டோ அதிகாரம் இருப்பதனால் எதையும் செய்ய முடியாத சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தானே தலைமை தாங்கி உலகத்தின் அமைதிக்கான அமைதி புறாவாக வரப்போகின்றார். தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசை வழங்காத நோர்வேக்கும் அவர் கடிதம் எழுதி தன்னை ஏமாற்றி இருக்கின்றீர்கள் என்றும் கூறியிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபை தோல்வியடைந்து விட்டது என்றும் அது திறனையும் இலக்கையும் ஒரு பொழுதும் எட்டி தொடவில்லை என்றும் ஃபோக்ஸ் நியூஸுக்கு தெரிவித்திருக்கின்றார். ஐம்பது நாடுகள் என்று குறிப்பிட்டாலும் அறுபது நாடுகளுக்கு அழைப்பு விடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே கிரீன்லாந்து பிரச்சனையில் டென்மார்க்கினுடைய எதிர்காலத்தை பற்றி டென்மார்க் இல்லாமல் நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் யார் தீர்மானம் எடுப்பதற்கு என்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் கேட்டிருக்கின்றார். தாங்கள் அரசியல் பொருளாதாரம் பற்றி பேசுவதற்கு தயார், ஆனால் தங்களுடைய பிரதேசம் முடிக்குரிய பிரதேசம், அதனுடைய எதிர்காலம் பற்றி இன்னொருவருடன் பேசுவதற்கு அவசியமில்லை என்று அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டு டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் பிரிட்டனினுடைய பிரதமரை சந்திப்பதற்கு பிரிட்டனுக்கு புறப்பட்டிருக்கின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டங்கள் எல்லாம் ஆரம்பிக்கப்படுகின்ற பொழுது ஆர்ப்பாட்டமாக ஆரம்பிக்கப்படுகின்றன. அவை சரியான முடிவை எட்டி தொடுவது இல்லை. அதுபோல இதுவும் இடையில் முறிந்து போகுமா, யார் அறிவார்? இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.